UTK channel சார்பாக உலகத்தமிழனின் குரல் திருவாரூர் கோகிதா பேசுகிறேன். இன்னைக்கு சுனிதா வில்லியம்ஸ் சேஃபாக வந்து பூமிக்கு திரும்பிட்டாங்க. உலகமே எல்லாரும் பேசக்கூடிய ஒரு வார்த்தை எலான் மஸ்க். இந்த எலான் மஸ்க் வந்து ஒரு சாதாரண குடும்பத்திலேருந்து எப்படி இப்படி ஒரு கோடீஸ்வரனாக போக முடிஞ்சிச்சு, அவருடைய வாழ்க்கை வரலாறு தான் என்ன, அவர் எப்படி தான் இதை அச்சீவ் பண்ணார் அப்படின்னு எல்லாருடைய மனசுலையும் ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதுக்கு பதில் சொல்ல வரேன். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். எலன் மஸ்க்கு 1971 வருஷம் ஜூன் 28ஆம் தேதி அன்னைக்கு தென்னாப்பிரிக்காவில் டிரான்ஸ்வால் அப்படிங்கிற ஊரில் பிறந்தார். இவருக்கு 3 சிட்டிசன்ஷிப்பு வச்சுருக்காரு, சவுத் ஆப்பிரிக்கா, கனடா, யூஎஸ்னு. இவருடைய அப்பா எரோல் மஸ்க் வந்து ஒரு என்ஜினியர், அம்மா வந்து மே மஸ்க், அவங்க வந்து ஒரு சத்துணவு நிபுணர். இவருக்கு கிம்பல் மஸ்க் அப்படின்னு ஒரு சகோதரனும் டாஸ்கா மஸ்க் அப்படிங்கிற ஒரு சகோதரியும் இருக்காங்க. இவங்க இல்லாமல் லிண்டன் டிரைவ் அப்படிங்கிற ஒரு கசினும் இருக்காங்க. இவருக்கு சின்ன வயசுலேருந்தே நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிருக்காரு. எலன் மஸ்க்கு ஒரு 10 வயசு இருக்கும்போதே அவங்க அம்மாவும் அப்பாவும் டைவர்ஸ் பண்ணிக்கிறாங்க. அவங்க அம்மா வந்து கனடாவுக்கு போயிடுறாங்க. அப்பா சவுத் ஆஃப்ரிக்காங்கிறதால சவுத் ஆஃப்ரிக்காவில் இருக்கார். எலான் மஸ்க் வந்து அவங்க அப்பாவோடையே இருக்கார். அவங்க அப்பாவுக்கும் அவருக்கும் அவ்வளோவா ஒத்து வரல. நிறைய கஷ்டங்களை சின்ன வயசில் ஆரம்பிக்கிறாரு. ஆனாலும் 12 வயசுலேயே அவர் தானாக வந்து ப்ரோக்ராமிங்லாம் எழுதி பிளாஸ்டர் அப்படிங்கிற ஒரு வீடியோ கேமை அவராகவே உருவாக்குறாரு. அதையும் ஒரு $500 வித்துடுறாரு. அந்த சின்ன வயசுலேயே அவர் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன ஆகக்கூடிய அந்த காரியங்களுக்கு ஆன வேலைகளை ஆரம்பிச்சிருக்காரு. எலான் மஸ்க் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு, எனக்கு பிடிச்ச சப்ஜெக்ட்டுங்கிறது ஃபிசிக்ஸும் கம்ப்யூட்டரும், அதில் நான் எப்போவுமே டிஸ்டிங்ஷன் தான் வாங்குவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் வந்து இன்னைக்கு வந்து senior advisor to the president of United States, SpaceX, Tesla Motors, Hyperloop, Zip2, SolarCity, PayPal, இந்த மாதிரி நிறைய கம்பெனிகளுடைய முதலாளியாக இருக்கார். ஆனால் அவருடைய ஆரம்ப காலகட்டம்ங்கிறது ரொம்ப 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 சிம்பிளாக தான் ஆரம்பிச்சிருக்கு. அவர் ஸ்கூலிங்கை சவுத் ஆஃப்ரிக்காவில் முடித்த பிறகு 17 வயசாகுது. அங்கே சவுத் ஆஃப்ரிக்காவில் என்ன ஒரு பழக்கம் இருக்குன்னா, 18 வயசாகிட்டா அங்கே மிலிட்ரியில் வேலை பார்க்கணும். அது வந்து எலன் மஸ்க்குக்கு அவ்வளோவா ஒரு நிறைவாக இல்லை. அதனால் என்ன பண்ணுறாரு, அவங்க அம்மா கனடியன் சிட்டிசன்ஷிப் வச்சுருக்காங்க, கனடாவில் இருக்காங்க. அதனால் அவருடைய 17 வயசு முடிஞ்சு 18வது வயசு ஆரம்பிக்கக்குள்ளேயே அவர் அந்த மேமஸ்கோட அவருடைய அம்மா கூட கனடாவுக்கு போயிட்டார். அப்போது அங்கே கனடாவுக்கு போனோன்னே அவரும் அவருடைய பிரதரும் சேர்ந்து Zip2 அப்படிங்கிற ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியை 1995 ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் 1999 அந்த Zip2வை வித்துடுறாங்க.
அப்புறம் தான் அவர் வந்து X.com ஆரம்பிக்கிறாரு. அந்த X.com என்ன பண்ணுறாங்கன்னா, விற்கணும்னு அங்கே இருக்கிற ஷேர் ஹோல்டர்ஸ்லாம் நினைக்கிறாங்க. அவருக்கு இஷ்டமே கிடையாது. ஆனால் அவர் போயிட்டு வரத்துக்குள்ளே அவருடைய அந்த சிஓ போஸ்ட்டே எடுத்துட்டாங்க. அப்போ ஒரு பேபால்ங்கிற ஒரு நிறுவனத்துக்கு அதை வித்துடுறாங்க. அந்த பேபால் தான் ரொம்ப இன்றைக்கி எல்லாருக்குமே தெரியக்கூடிய ஒரு நிறுவனமாக இருக்குது. அப்புறம் அந்த X.com தான் பேபால்ங்கிற நேமாக மாறி இருக்குது. இப்போ அவருக்கு நிறைய மில்லியன்ஸில் பணம் கிடைக்குது. நம்மளாக இருந்தால் என்ன செய்வோம், அந்த பணத்தை வச்சு அனுபவிக்க நினைப்போம். ஆனால் அவர் அப்படி நினைக்கல. திரும்ப என்ன பண்ணுறாருன்னா, அவருடைய கனவு வந்து செவ்வாய் கிரகத்துக்கு மனுஷங்களை கொண்டு போய் வீடு கட்டி குடியேற்றணுங்கிறது தான். அதனால் என்ன பண்ணுறாரு, ஸ்பேஸ் எக்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தையும் ஒரு டெஸ்லா அப்படிங்கிற ஒரு கார் கம்பெனியும் ஆரம்பிக்கிறாரு. அவருடைய படிப்புன்னு பார்த்தோம்னா, குயின் ஸ்கூல் ஆஃப் பிஸ்னஸில் கிங்ஸ்டனில் ஒன்டோரியாவில் அவர் 2 வருஷம் படிக்கிறாரு. அதுக்கப்புறம் யூனிவர்சிட்டி ஆஃப் பென்சில்வானியாவுக்கு அவர் மூவ் பண்ண பிறகு எக்கனாமிக்ஸில் பேச்சுலர் டிகிரியை வாங்குறாரு. அப்புறம் ஒரு வருஷம் அங்கே இருக்கார். அப்புறம் செகண்ட் பேச்சுலர் டிகிரியாக ஃபிசிக்ஸ் படிக்கிறாரு. அதுக்கப்புறம் கலிஃபோர்னியாவுக்கு போய் பிஹெச்டி படிக்கலான்னு சொல்லிட்டு ஃபேமஸான ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியில் ரெஜிஸ்டர் பண்ணுறாரு. ஆனால் 2 நாள் தான் கிளாஸுக்கு போகிறாரு. அதுக்கப்புறம் ஏன் நம்ம டைமை வேஸ்ட் பண்ணணும், நம்மளுடைய கனவுகளை நம்ம நினைவாக்கணும்னா, நம்ம ஒரு என்டர்பிரனர் ஆகணும்னா நம்ம பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் ரெண்டாவது நாளே அங்கேருந்து கிளம்பி வந்துடுறாரு. அதுக்கப்புறம் அவர் வந்து இந்த படித்து முடித்த பிறகு தான் அவர் வந்து தம்பியோட சேர்ந்து அந்த ஜிப்2வே ஆரம்பிக்கிறாரு. அது வந்து ஒரு எல்லோ பேஜஸ்ன்னு முதல்ல அதில் வந்து அட்ரஸ்லாம் இருக்கும். அதுக்கு பதிலாக ஆன்லைன்லேயே அட்ரஸ் கண்டுபிடிச்சி போகிறது மாதிரி கொண்டு வந்தார். நிறைய பத்திரிகைகள்லாம் என்ன பண்ணாங்கன்னா இந்த சாஃப்ட்வேரை வாங்கிட்டாங்க. ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டார். இப்போது 2017 தான் போரிங் கம்பெனி ஆரம்பிக்கிறார். ஒரு போரிங் கம்பெனியவே அவர் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு எலான் மஸ்க்கு. அது இல்லாமல் நியூரோலிங்க், அதாவது மனித மூளையில் வந்து ஒரு கம்ப்யூட்டர் சிப்பை வச்சு ஆராய்ச்சி பண்ணுறது, அந்த மாதிரி ஒரு நியூரோலிங்க் அப்படிங்கிற கம்பெனி ஆரம்பிக்கிறாரு. 2018 அவருக்கு வந்து $10 பில்லியன் வந்து அவர் வந்து சம்பாரிச்சிடுறாரு. அப்போ 37வது இடத்துல இருக்கார் அமெரிக்காவுடைய பணக்காரர்களுடைய பட்டியலில். அதுக்கப்புறம் அவர் வந்து அவருக்கு என்ன ஆசை இருக்குன்னா, நிறைய ராக்கெட் செஞ்சு அனுப்பணும். அவர் போய் பேசுகிறாரு, நிறைய நாசாவோடலாம் பார்க்குறாரு. அந்த ராக்கெட் செய்கிறது வந்து ரொம்ப அதிகமான விலையாக இருக்குது. அதனால் என்ன பண்ணுறது, ஏன் நம்மளே ஒரு கம்பெனி ஆரம்பிக்கணும்னு தான் ஸ்பேஸ் எக்ஸ் ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் 2022 ட்விட்டரை வாங்கினார். ப்ளூம்பெர்க் அப்படிங்கிற அந்த பத்திரிகை எடுத்த ஒரு கணிப்பில் தான் 2021 உலகத்தினுடைய பணக்காரர்களில் முதல் வரிசையில் முதல் ஆளாக இருக்கிறது வந்து எலான் மஸ்க்கு தான்.
இன்னைய தேதியில் அவருடைய சொத்து மதிப்பு வந்து 14 லட்சம் கோடி. அமேசான் நிறுவனரையே ரெண்டாவது இடத்துக்கு தள்ளிட்டு இவர் முதலிடத்தை பிடிச்சிருக்காரு. இளமை பருவத்தில் தாயன்பு கிடைக்காத எலன் மஸ்க் வந்து நிறைய புத்தகங்களை படித்தார். அவருக்கு ரொம்ப பிடிச்சது ஐசக் அசிமோவினுடைய நாவல்கள். அதெல்லாம் கற்பனை புனைவுகளாக இருக்கும். விண்வெளியை பற்றி, ராக்கெட்டை பற்றி. அந்த சின்ன வயசுலேருந்தே அவருடைய கற்பனைகளும் கனவுகளும் மனிதனை கொண்டு போய் செவ்வாய் கிரகத்தில் வைக்கணும், குடி வைக்கணும் அப்படிங்கிறது தான் அவருடைய கனவு. அதை அன்னைக்கு இல்லை, இன்னைக்கு கூட எல்லாம் கேட்டுட்டு சிரிக்கிறாங்க. ஆனால் அவரால் நிச்சயமாக சாதிக்க முடியுங்கிற நம்பிக்கை இருக்குது. ஆரம்ப காலகட்டத்தில் அமெரிக்காவில் இன்டர்ன்ஷிப்பாக பினாக்கல் ஆய்வுக்கூடத்தில் வேலை பார்த்துருக்காரு. ராக்கெட் சயின்ஸில் ஒர்க் பண்ணியிருக்காரு. கலிஃபோர்னியாவில் ஜிப்டூவை முதல்ல ஆரம்பிக்கும் போது அப்போவே அந்த காலகட்டத்திலேயே அவர் என்ன பண்ணார்னா, அவங்க ஒவ்வொருத்தவங்களுடைய வீட்டு விலாசம், அவங்க போய் சேர வேண்டிய இடம், இதை எல்லாத்தையும் இணையத்தின் மூலமாக கொடுத்தாரு. அவருடைய இந்த வளர்ச்சிக்கு காரணம் நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத கெஸ் பண்ணி அதை முன்னாடியே செஞ்சு அதனுடைய இலக்கு அடையிருந்தால்தான் அவரால் இவ்வளோ பெரிய கோடீஸ்வரராக ஆக முடிஞ்சிருக்கு. தங்குறதுக்கு கூட ஒரு நல்ல வீடு இல்லை, இடம் இல்லை, ஒரே ஒரு கம்ப்யூட்டர் தான் இருக்கும். அங்கேயும் லோ வோல்டேஜ் வந்துடும். அதனால் இந்த ப்ரோக்ராமிங்லாம் எழுதும் போது நல்ல ஹெவி வோல்டேஜ் வேணும், நல்ல கரண்ட் வேணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்களா, நைட்டு ஃபுல்லாக வேலை பார்ப்பாராம் எலன் மாஸ்க்கு. இதெல்லாம் வந்து அவருடைய வெற்றிக்கு இந்த உழைப்பு தான் ஒரு அடித்தளமாக இருந்திருக்கு. ஜிப்டூவை காம்பேக்ட்ங்கிற நிறுவனத்துக்கு விற்கணும்னு நினைக்கும் பொழுது முதலீட்டாளர்களெல்லாம் எலன் மஸ்க்கு அது இஷ்டமே இல்லை. ஆனால் எல்லாரும் கம்பல் பண்ணி ஒரு $307 மில்லியன் அதை விற்கிறாங்க. அப்போ இவருடைய பங்கு தொகையாக ஒரு $22 மில்லியன் வருது. அதுக்கப்புறம் தான் அவர் ஆன்லைன் பேங்கிங் செக்டரில் X.com ஆரம்பிக்கிறாரு. இந்த X.com கன்ஃபினிட்டி நிறுவனத்தோட இணைச்சார். பேபால் வந்து ரொம்ப எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு நிறுவனமாக இருந்துச்சு. அப்பையும் என்ன பிரச்சனை வருதுன்னா, அந்த முதலீட்டாளர்லாம் என்ன பண்ணுறாங்க, ஈபேங்கிற ஒரு ஆன்லைன் கம்பெனிக்கு அதை விற்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது எலன் மாஸ்க்கு இஷ்டம் இல்லை. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இவரை சிஓ போஸ்ட்லேருந்தே தூக்கிடுறாங்க. அதனால் இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, எலான் மாஸ்க்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு அடிபட்டு தான் இந்த நிலைமை அடைஞ்சிருக்காரு. அப்போது அதை வந்து அவர் ஈபே வாங்கிடுறாங்க. அப்போ அவருக்கு எவ்வளோ பங்கு தொகையாக கிடைக்குதுன்னா, ஒரு நிறைய ஷேரை வாங்கி வச்சுருந்தார் இந்த பேபாலில். அதனால் அது ஈபேக்கு விற்கும் போது இவருக்கு நிறைய தொகை வருது. $180 மில்லியன் வந்து அவருக்கு பணமாக கிடைக்குது. அந்த $180 மில்லியன் என்ன பண்ணுறாரு, $100 மில்லியன் வந்து 2002 ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தை ஆரம்பிக்கிறாரு. அதாவது அப்போல்லாம் வந்து ராக்கெட் வந்து ரொம்ப அதிகமான செலவு இருக்கிறதால அதை குறைக்கணும்னா நம்மளே தயாரிக்கணும் அப்படின்னு நினச்சி ஸ்பேஸ் எக்ஸை 2002 ஆரம்பிக்கிறாரு. ஒரு $70 மில்லியன் வச்சு தான் அந்த டெஸ்லா கார் கம்பெனி, அதாவது இனிமே வந்து அடுத்த ஜென்ரேஷன் வந்து எப்போவுமே வந்து எலக்ட்ரிக் கார் தான் அப்படின்னு நினச்சி டெஸ்லா நிறுவனத்தை ஆரம்பிக்கிறாரு. ஒரு $10 மில்லியன் போட்டு சோலார் சிட்டி, அதாவது சோலார்லேருந்து சூரிய ஒளியிலேருந்து கரண்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கான அந்த அமைப்பினை ஆரம்பிக்கிறாரு. மனுஷனாவே அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஸ்பேஸ் எக்ஸை நிறுவி முத முதல்ல ஃபால்கன் 1 அப்படிங்கிற ஒரு ராக்கெட் அனுப்புகிறாரு. ஆனால் அது துரதிருஷ்டவசமானது ஒரு சில நிமிஷங்கள்லேயே அது வெடித்து செதறுது. ஆனால் இவர் மனசு தளரவே இல்லை. எத்தனை கோடிகளை இன்வெஸ்ட் பண்ணி பண்ணது, எத்தனை மில்லியன் டாலர்ஸு. ஆனால் அது அவர் வந்து அதை பற்றி கவலைப்படாமல் அடுத்ததாக புது ராக்கெட்டை வந்து அவர் வந்து செய்கிறாரு. 3 முறை அவர் அனுப்பிய ராக்கெட் வந்து அவர் கண்ணு முன்னாடியே அப்படியே செதறுது. இருந்தாலும் மனசு தளராமல் அடுத்தடுத்து அடுத்த ராக்கெட் அவர் செய்கிறாரு. 2011 அவருக்கு நாசாவோட ஆதரவு கிடைக்குது. நாசா என்ன கேட்குறாங்கன்னா, ஒரு செயற்கைக்கோளை அனுப்பி வைக்க சொல்கிறாங்க. அதை வெற்றிகரமாக கொடுக்குறாரு. ஒரு $1.6 மில்லியன் அவருக்கு நாசாக்கிட்டேருந்து ஒரு கான்ட்ராக்ட் கிடைக்குது. அதாவது பொருள்லாம் எடுத்து கொண்டு போய் அங்கே ஸ்பேஸில் கொண்டு போய் அந்த ஸ்பேஸ் ஷிப்புக்கு கொண்டு போய் கொடுக்குற மாதிரி. அதில் அவர் வெற்றிகரமாக அவரை வந்து அதை நடத்தி வைக்கிறாரு. 3 முறை ராக்கெட் வெடித்து சதறிச்சுன்னா மனசெல்லாம் நம்ம தளர்ந்துருவோம்ல. ஆனால் எலான் மஸ்க் ஒருபோதும் அது மாதிரி தளரல. அதுதான் அவர் கோடீஸ்வரர் ஆனதுக்கு ஒரு காரணம். 17 ஃபால்கன் ஹெவி அப்படிங்கிற ஒரு ராக்கெட்டை அனுப்புகிறாரு. என்ன யோசிக்கிறாரு எலான் மஸ்க்னா, ராக்கெட்டை ஏன் ஒரே ஒரு தடவை மட்டும் அனுப்பிட்டு அப்படியே அது வீணாக போகுது, திரும்பவும் அது போன இடத்துக்கே எப்படி நம்ம பஸ் மாதிரி அப்படி போய் போய் திரும்பி வரோமோ அதே மாதிரி இந்த ராக்கெட் திரும்பி வந்து திரும்ப அதை உபயோகிச்சோம்னா நமக்கு செலவு குறையும் அப்படின்னு யோசிக்கிறாரு. அதை பற்றியே யோசிக்கிறாரு. முதல்ல 2017 நம்ம இஸ்ரோ அனுப்பின 104 சேட்டலைட்ஸை தான் கொண்டு போய் லேண்ட் பண்ணதான் ரொம்ப அதிகபட்ச ஒரு ரெக்கார்ட் பிரேக்காக இருந்துச்சு. ஆனால் 2021 ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் அதை முறியடிக்குது. 144 சேட்டலைட்ஸை ஒரே தரையில் கொண்டு போய் லான்ச் பண்ணி அந்த இஸ்ரோவுடைய சாதனையை முறியடித்தது அந்த ஸ்பேஸ் எக்ஸு. அதுக்கப்புறம் பொதுமக்கள் சுற்றுலா போகிற மாதிரி 4 பேரை வச்சு ஃபால்கன் 9, அதாவது உலக கோடீஸ்வரரான ஜேம்ஸ் கூட அதில் போகிறாரு. அந்த 2 பெண்கள் 2 ஆண்கள் அனுப்புனார். அப்போ அந்த காலகட்டத்தில் இந்த பொதுமக்கள் சுற்றுலா, அதாவது ஸ்பேஸ்க்கு யார் போவாங்கன்னா விண்வெளி வீரர்கள் தான் போயிட்டு இருந்தாங்க. பொதுமக்கள் போக முடியுங்கிற அந்த கான்செப்டை முதல்ல கொண்டு வந்து 4 பேரை அனுப்பி ஒரு பெரிய ரெக்கார்ட் பிரேக் ஏற்படுத்தினார். பெரிய பெரிய நாடுகளே திணறி கொண்டிருக்கும்போது ஒரு தனி மனுஷன் தனியாக ஒரு ஸ்பேஸ் எக்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை அமைச்சு ஒரு வணிக ரீதியாக கூட 8 பேரை வந்து அவர் ஸ்பேஸுக்கு அனுப்பி திரும்ப கொண்டு வந்தார். அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஆன் ஆஸ்ட்ரோ அப்படின்னு ஒரு ஸ்கூல் நடத்துகிறாரு. அந்த ஸ்கூலில் வந்து இந்த மார்க் இந்த மாதிரி மதிப்பெண் திட்டம்லாம் கிடையாது. அங்கே கணிதம், அறிவியல், பொறியியல் எல்லாத்துக்கும் முக்கியமான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. இவருடைய குழந்தைகளே அங்கே தான் படிக்கிறாங்க. அடுத்த ஜென்ரேஷன் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு அவர் நினச்சிட்டு அதில் நிறைய ஆராய்ச்சிகளை செய்கிறாரு. நியூரோலிங்க்னு ஒரு நிறுவனத்தை ஆரம்பித்து மனிதனுடைய மூளையில் ஒரு சிப்பை பொருத்தி அது வந்து நிறைய மன வளர்ச்சி குன்றியவங்களுக்கும் சரி அதெல்லாம் வந்து அவர்களுக்கு வழிகாட்டுதலாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோடு இதை செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. $70 மில்லியன் ஆரம்பித்த அந்த டெஸ்லா நிறுவனம் 2004 ஆரம்பிச்சது. இன்னைய மதிப்பதுக்கு 53 லட்சம் கோடி.
இதில் 2008இல் இந்த டெஸ்லா நிறுவனம் வந்து திவாலாகிற ஒரு நிலைமை வருது. ஆனால் அந்த நேரத்தில் இவர் தன்னுடைய சொந்த காசு அதில் போட்டு நிறைய முதலீடுகளை செஞ்சு அதை வந்து திவால் ஆகாமல் கொண்டு வந்து நிறுத்துறாரு. அடுத்த ஜென்ரேஷனுக்கு என்ன தேவைப்படும் அப்படின்னு அவர் யோசிக்கிறாருல்ல, இனிமேல் எலக்ட்ரிக் கார் தான் அப்படின்னு அவர் அந்த யோசித்த அந்த அந்த அட்வான்ஸ்டு திங்கிங் இருக்குதே, அதுதான் அவரை கோடீஸ்வரர் ஆக்கியிருக்கு. போக்குவரத்துக்கு ஹைப்பர் லூப்புன்னு ஒன்று கண்டுபிடிக்கிறாரு. அது என்னென்னா ஒரு பெரிய ராட்சச உருளை, அது உள்ளார ட்ரெயின் வந்து கிட்டத்தட்ட என்ன வேகத்தில் போகும் அப்படின்னா 1200 கிலோமீட்டர் வேகத்தில் போகும். இது நம்ம விமானத்தை விட அதிகமான வேகத்தில் போகும். அதை இன்னும் அவர் வந்து எல்லாருமே இதை இங்கே ட்ரை பண்ணுங்கள், யார் வேணாலும் கண்டுபிடிச்சி யார் வேணாலும் இதை கொஞ்சம் நல்லா மெருகேற்றி நீங்கள் பண்ணி பாருங்கள் அப்படின்னு 2013 சொல்லிட்டாரு. இந்த நியூரோலிங்கில் பக்கவாதம் உள்ளவங்களாம் என்ன பண்ணலான்னா, அந்த சிப் இருக்கிறதால அதை வந்து ஒரு ஐஃபோனோட கனெக்ட் பண்ணிவிட்டு கம்ப்யூட்டரை கனெக்ட் பண்ணிவிட்டு அவங்களால நடக்க முடியும். அதே மாதிரி அவங்க கம்ப்யூட்டர் கேம் வரைய முடியும். இதை ஒரு குரங்கு வச்சு டெஸ்ட் பண்ணக்குள்ள அந்த குரங்குனுடைய மூளையில் சிப்பை பொருத்தணுன்னா அந்த குரங்கு வந்து வீடியோ கேம் வாங்கினதை உலகமே பார்த்து வியந்து போனாங்க. வெற்றி வீரனார இவருக்கும் நிறைய கான்ட்ரவர்சிஸ் இருக்குது. பர்சனல் லைஃப் வந்து அவருக்கு அவ்வளோவா நல்லா இல்லை. 3 முறை திருமணம் செஞ்சாலும் அது வந்து ஒரு வெற்றியாக இல்லை. 14 குழந்தைங்க இருந்தாலும் அவருடைய பர்சனல் லைஃபுங்கிறது வந்து ஒரு பெரிய வெற்றிகரமான ஒரு வாழ்க்கையாக இல்லைனாலும் அவருடைய பொது வாழ்க்கை இருக்குல்ல, அவருடைய அச்சீவ்மெண்ட்ஸு, அவர் வந்து சாதித்தது, இன்னும் சாதிக்கிறதுக்கு காத்திருக்கிறது, இன்றைய தேதியில் யாருமே யோசிக்க முடியாத விஷயங்கள்லாம் டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட் ஆகட்டும், இல்லை அதற்கான உழைப்பாகட்டும், அதில் எலான் மஸ்குக்கு இணைங்கிறது எலான் மஸ்க் மட்டும்தான். உலக கோடீஸ்வரரில் முதலாவதாக இருக்கிற அவர் வந்து பணத்தை நோக்கியே ஓடலை. அவர் அவருடைய வெற்றியை நோக்கி ஓடுறதுக்கு பதிலாக தான் என்ன நினைச்சோமோ அதில் வெற்றி அடையணும் அப்படிங்கிற அந்த கான்சன்ட்ரேஷன் தான் அவருடைய வெற்றிக்கு காரணம். உண்மையிலேயே உலக கோடீஸ்வரரில் முதலாவதாக இருக்கிற எலான் மஸ்கனுடைய அந்த வெற்றிக்கு மூணே மூணு தான் காரணம். ஒன்று, அடுத்த ஜென்ரேஷனில் என்ன நடக்க போகுது, இந்த டெக்னாலஜி எப்படி வளரப்போகுது அப்படின்னு யோசித்து அதை இன்னைக்கே அப்ளை பண்ணி அதற்காக சிந்தனைகளை ஏற்படுத்தினது தான் முதல் வெற்றி. ரெண்டாவது, வெறும் யோசிக்காமல் அவர் சொல்கிறாரு, அவருடைய ஆஃபீஸில் வந்து அப்படியே ஒரு சோஃபாவில் படுத்திருப்பாராம். முதல்ல அவர் ஆரம்பிக்கக்குள்ளே அந்த கம்ப்யூட்டருக்கு டேபிளுக்கு பக்கத்தில் தான் படுத்து தூங்குவாராம். இன்றைக்கும் சொல்கிறாரு, தனக்கு சொந்தமாக வீடு இல்லை, எங்கே போகிறோமோ அங்கே நண்பர்கள் வீட்டில் தங்கிக்குவேன், இல்லைனா வேலை பார்க்குறவங்க வீட்டில் தங்கிக்குவேன்னு. இதை நம்பவே முடியல. உலக கோடீஸ்வரருக்கு வந்து தனியாக ஒரு பெரிய பங்களா இல்லைங்கிறதே ஆச்சரியமாக இருக்குது. ஸ்பேஸ் எக்ஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட இருந்த வீட்டெல்லாம் விற்றுட்டு தான் அந்த பணத்தை போட்டு ஆரம்பிக்கிறாரு. அதனால தான் கோச்சிட்டு அவங்களுடைய முதல் மனைவி வந்து அவங்கள விட்டு பிரிஞ்சு டைவர்ஸ் வாங்கிட்டு போகிறாங்க. அவருடைய இந்த வெற்றிக்கு காரணம் அதை பற்றி யோசிக்கிறது மட்டும் இல்லை, அதை நோக்கி தைரியமான முடிவுகளை எடுக்கிறது, அவருடைய உழைப்பு, அவருடைய அடுத்த ஜென்ரேஷனுக்கான அந்த தொலைநோக்கு பார்வை, அப்புறம் தளராத, எத்தனை தான் தோல்வி வந்தாலும் தளராத மன உறுதி, அதை தான் இன்னைக்கு அவர் ஒரு கோடீஸ்வரராக்கியிருக்கு.